நாம் இப்பொழுது திருவிருத்தத்தில் 49வது பாசுரத்தை பார்க்கப் போகிறோம். இருளுக்கு ஆற்றாத தலைவி தோழிக்கு கூறுதல். பாசுரம் படிச்சா புரிஞ்சிடும் உங்களுக்கு. பண்டும் பல பல வீங்கிருள் கண்டும் இப்பாயிருள் போல் கண்டும் அறிவதும் கேட்பதும் யாம் இலம் காள வண்ண வண்டுன் துழாய் பெருமான் மதுசூதனன் தாமோதரன் உண்டுமிழ்ந்து உண்டும் உமிழ்ந்தும் கடாய மண்ணேர் அன்ன ஒண்ணுதலே. ஒண்ணுதலே அழகிய நெற்றியுடைய பெண்ணே. வந்த தன்னை தோழிய முதல்ல வர்ணிக்கிற அப்படி. காளவண்ண மேகத்தை போன்ற நிறத்தை உடைய வண்டும் துழாய் பெருமான் வண்டுகள் மொய்க்கின்ற துளசி மாலை அணிந்த பெருமான் மதுசூதனன் தாமோதரன். அர்த்தம் புரியுது. உண்டும் உமிழ்ந்தும் உண்டான் அதே உலகத்தை உமிழ்ந்தான், கடாய நடத்தி கொண்டும் இருக்கிறான், மண் ஏர் அன்ன இந்த உலகத்தினுடைய அழகு போன்ற பெண்ணே நுண்ணுதலே ஒளி ஒண்ணுதலே ஒளி வீசுகின்ற நெற்றியை உடைய தோழியே ஆயிட்டான். தோழிக்கு இதெல்லாம் சொல்லியாச்சு. இப்ப ரியல் மெசேஜ் இங்கதான். பண்டும் பல பல வீங்குருள் காண்டும். பண்டுனா பழைய காலத்துல நான் பெரிய பெரிய இருட்டெல்லாம் பார்த்திருக்கேன். வீங்கிருள் காண்டும் பார்த்திருக்கேன். இப்பா இருள் போல் கண்டும் அறிவதும் கேட்பதும் யாமிலம். இப்ப இருக்கிற இருள் மாதிரி நாம் கண்டும் கண்ணால பார்க்கல, அறிவதும் கேள்வியும் படல, கேட்பதும் மற்றவர்கள் சொல்ல கேட்பதும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதுல கண்டும் அறிவதும் கேட்பதும், அறிவதும்னா ஏதோ ரெஃபரன்ஸ் புஸ்தகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறது, கேட்பதுன்னு மற்றவர்கள் சொல்லி இது மாதிரி இருட்டு பெருசா இருந்தது அப்படின்னு தான் கேட்பது. புரியுதா? இதான் கண்டும் அறிவதும் கேட்பதும் யாமிலம். சாதாரண அர்த்தம், தோழியே முன்னெல்லாம் நான் பழைய பெரிய இருளை எல்லாம் பார்த்திருக்கிறேன், இப்போதை போன்ற இருளை கண்டும் அறிதும் கண்டும் அறிவதும் கேட்பதும் யாமிலம் அப்படின்னு சொல்லாம முடிச்சுட்டார். சேர்ந்து படிக்கலாமா? பண்டும் பல பல வீங்கிருள் காண்டும் இப்பாயிருள் போல் கண்டும் அறிவதும் கேட்பதும் யாம் இலம் காளவண்ண வண்டும் துழாய் பெருமான் மதுசூதனன் தாமோதரன் உண்டும் உமிழ்ந்தும் கடாய மண்ணேரன்ன ஒள்நுதலே. இந்த உலகத்தை போன்ற அழகுடைய, ஏறுன அழகு, மண்ணினுடைய அழகு, உலகின் அழகு, அதை நீங்க எப்படி வேணா கற்பனை பண்ணிக்கலாம். மண்ணை இந்த உலகம் எப்படி அழகாக இருக்க முடியும்னா அதுல இருக்கிற பல அதிசயங்கள், வித்தியாச வித்தியாசமான பொருள்கள், அதனுடைய உருகள், இப்படின்னு பல அழகு இருக்கு இந்த உலகுக்கு. அப்படிப்பட்ட அழகை உடையவளும் உள்நுதலே ஒளி வீசுகின்ற நெற்றியையும் உடைய என்னுடைய தோழியே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.